ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழர் நாங்கள் திரண்டு எங்கே? தமிழர் நாங்கள் திரண்டு எங்கே நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசு பாஜக அரசு, ஒன்றிய அரசு பாஜக அரசு, தமிழ் நாட்டிற்கு தர வேண்டிய, தமிழ் நாட்டிற்கு தர வேண்டிய லட்சம் கோடி ரூபாயை உடனே கொடு, உடனே கொடு, உடனே கொடு, உடனே கொடு. பிச்சை அல்ல, பிச்சை அல்ல. தமிழர்கள் நாங்கள் கேட்பது பிச்சை அல்ல, பிச்சை அல்ல. எங்கள் பணத்தை வரி பணத்தை, எங்கள் பணத்தை வரி பணத்தை உரிமையோடு கேட்கின்றோம். தமிழர்கள் நாங்கள் கேட்கின்றோம். ஒன்றிய அரசு பாஜக அரசு, கல்விக்கு நூறு நாள் வேலைக்கு, கல்விக்கு நூறு நாள் வேலைக்கு, பேரிடர் உதவி தொகையினை, பேரிடர் உதவி தொகையினை மொத்தமாக தர வேண்டிய ரெண்டு லட்சம் கோடி பணத்தை, ரெண்டு லட்சம் கோடி பணத்தை உடனடியாக தந்துவிடு. தமிழ்நாட்டுக்கு தந்துவிடு, தமிழ்நாட்டுக்கு தந்துவிடு. ஒன்றிய அரசு பாஜக அரசு, ஒன்றிய அரசு பாஜக அரசு, மீட்டி எடு, மீட்டி எடு, மீட்டி எடு, மீட்டி எடு. காங்கிரஸ்காரன் தாரை வார்த்தை, காங்கிரஸ்காரன் தாரை வார்த்தை. திராவிட மாடல் கண்டு கொள்ளாதே, திராவிட மாடல் கண்டு கொள்ளாதே. பச்சை தமிழன் கச்ச தீவை, பச்சை தமிழன் கச்ச தீவை மீட்டி எடு, மீட்டி எடு, மீட்டி எடு, மீட்டி எடு, உடனடியாக மீட்டி எடு, உடனடியாக மீட்டி எடு. அப்புறப்படுத்தி, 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 அப்புறப்படுத்தி. தமிழ்நாட்டு சாலைகளில் சுரங்க சாவடிகளை அப்புறப்படுத்தி, சுங்க சாவடிகளை அப்புறப்படுத்தி. எங்கள் நாட்டில் எங்கள் சாலையில், எங்கள் நாட்டில் எங்கள் சாலையில் உனக்கு என்ன கப்பம் இங்கே? இந்தியாக்காரனே உனக்கு என்ன கப்பம் இங்கே? உனக்கு என்ன கப்பம் இங்கே? கட்ட மாட்டோம், கட்ட மாட்டோம், கட்ட மாட்டோம், கட்ட மாட்டோம். சுங்க சாவடி தமிழர்கள் நாங்கள், சுங்க சாவடி தமிழர்கள் நாங்கள் கப்பம் எதுவும் கட்ட மாட்டோம், கப்பம் எதுவும் கட்ட மாட்டோம். தமிழ்நாட்டு அரசு, திமுக அரசு, தமிழ்நாட்டு அரசு, திமுக அரசு, சாதி படுகொலைக்கு காரணமான, சமூக சண்டைகளுக்கு வழி வகுக்கும், பாலியல் கொடுமைக்கு பாதை போடும் மது கடைகளை, குடிப்பகங்களை, மது கடைகளை, குடிப்பகங்களை உடனே மூடு, உடனே மூடு, உடனே இழுத்து மூடு, மூடு. மது விலக்கு கொள்கையை, அண்ணா காலத்து கொள்கையை, காமராஜர் காலத்து கொள்கையை அறிவித்திடு, அறிவித்திடு, மீண்டும் இங்கே அறிவித்திடு. வேண்டாம், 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 வேண்டாம். மதுபான கடைகள் தமிழ்நாட்டில் வேண்டாம். மதுபான கடைகள் தமிழ்நாட்டுக்கு வேண்டாம். தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாட்டு அரசு, ஆண்களுக்கு மதுவை கொடுத்து, ஆண்களுக்கு மதுவை கொடுத்து தாய்மார்களின் தாலிகளை, தாய்மார்களின் தாலிகளை அறுக்காதே, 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 அறுக்காதே. உருவாக்காதே, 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 உருவாக்காதே. விதவை பெண்களை உருவாக்காதே, உருவாக்காதே, உருவாக்காதே. விதவை பெண்களை உருவாக்காதே. தமிழ்நாட்டு அரசு, திமுக அரசு, தமிழ்நாட்டு அரசு, திமுக அரசு, செயற்படுத்தி, செயற்படுத்தி ஆட்சி மொழி சட்டத்தை, தமிழ் மொழி சட்டத்தை முழுமையாக செயற்படுத்து. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்றே.